Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து செடிகளுக்கு எளிமையான முறையில் எப்படி தண்ணி விடுறதுங்கிறது ஒரு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறோம். சொட்டு நீர் பாசனம் மாதிரி. நம்ம சப்போஸ் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், டூர் போகிறோம், வெளி வேலையாக போயிடுறோம், விசேஷ ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போனால் அப்போ செடிகள் வந்து காயாமல் இருக்கிறதுக்கு வந்து ஆன்லைனில் தான் வருங்க. இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் மாதிரி இது வாங்கியிருக்கிறோம். இந்த வாட்டர் கேனை பயன்படுத்தி இதை வந்து ஃபிட் பண்ணி நம்ம தண்ணி வந்து செடிகளுக்கு பயன்படுத்த முடியும். ஆனால் என்ன ஒரு இதுனா இதோட இது வந்து செட் ஆகிறது இல்லை கரெக்டாக. அப்படியே நார்மலாக போட்டோம்னா தண்ணிங்கனால லீக்கேஜ் ஆகுது. அப்போ இந்த எலக்ட்ரிக்கல் கடையில் கிடைக்கும் இந்த சுத்துற டேப், நம்ம பைப்புக்கெல்லாம் சுற்றி டைட் பண்ணுவோம்ல பைப்பை, அந்த டேப்பை வாங்கி இதில் கொஞ்சம் இப்படி சுற்றி விட்டோம்னா அது கம்மி விலை தான், ஒரு பத்து ரூபாய்க்கு தான் விற்கும். அந்த டேப்பை வாங்கி இப்படி லேசாக கேனோட மூடியில சுற்றிட்டு அதே மாதிரி இங்கே இங்கே ஒரு சைடு இந்த சொட்டு நீர் போறக்காக ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலையும் கொஞ்சம் சுற்றிட்டு சொல்லிட்டோம்னா தண்ணி லீக்கேஜ் வந்து சுத்தமாக இருக்கிறதுல அந்த மெத்தடை தான் இப்போ நான் பயன்படுத்திக்கிறேன். இப்போ பாருங்க, இதை நம்ம இதில் ஃபிட் பண்ணிடலாம். இந்த முறையில் நம்ம ஃபிட் பண்ணோம்னா, சுற்றி விட்டு ஃபிட் பண்ணோம்னா தண்ணி லீக்கேஜ் வந்து சரியான முறையில் சொட்டு நீர் பாசனங்கிறது கரெக்டாக இதாகுது. இது பாருங்க, இப்போ டைட் வச்சுட்டேன். இந்த கேனில் ஆல்ரெடி தண்ணி ஃபில் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் இப்படி நம்ம வந்து இப்போ தண்ணி வராது. இதுல என்ன ரீசன்னா, இதை வந்து நம்ம வந்து கேனோட பேக்ரவுண்ட்ல வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு விடணும். ஏர் ஹோல்ஸ் இருந்தால் மட்டும்தான் இங்கே தண்ணி வந்து சரியான முறையில லீக் ஆகுது. பாருங்க, இதில் நம்ம வந்து இந்த இது மண்ணுக்குள்ள அப்படியே குத்தி வச்சிட்டோம்னா இந்த வழியா வந்து இந்த சின்ன ஹோல்ஸ் வழியா வந்து நம்ம இதுல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அதிகமாக வச்சோம்னா தண்ணி இந்த மாதிரி அதிகமாக அப்படியே ஊத்திட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இதுவே நம்ம டைட் பண்ணோம்னா இங்க வரைக்கும் தண்ணியோட இது அப்படியே குறைஞ்சிரு. இப்படி நீங்க அளவா வேணுங்கிற அளவுக்கு இப்படி வருங்க, சொட்டு சொட்டா ஊத்துற மாதிரி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் எச்சா வேணா வருங்க. இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா கொஞ்சம் அதிகமாக ஊத்து தண்ணி. ரொம்ப ஸ்லோவுனா வருங்க, அப்படியே டைட் பண்ணிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு சொட்டா வரும். அப்படியே லேட்டாக தான் சொட்டு சொட்டா இறங்கு. இதுல அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து நல்ல யூஸ் தான். நம்ம மண்ணுக்குள்ள அப்படியே குத்தி வச்சிருந்தோம், வேற கூர்மையை கொடுத்துக்கிறாங்க. இது அப்படியே நம்ம குத்தி வச்சிட்டோம்னா இந்த சைடு வழியா தண்ணி வந்து அப்படியே இறங்கிட்டே இருக்குது. இது வந்து இப்படி செடியில இப்படி குத்திடலாம். ம் இந்த மெத்தேடில் வச்சிட்டோம்னா மண்ணுக்குள்ள எப்பவும் ஈரம் வந்து அதுலயே சைடு வழியே இறங்கிட்டே இருக்கு. மண் வந்து காயவும் காயாது, ஈரப்பதம் இருக்கிறனால செடியும் வந்து தள தளனே இருக்கு. இது ஒரு நல்ல மெத்தேடு தான். இந்த மெத்தேட் பயன்படுத்தி பாருங்க. இந்த இந்த மாதிரி சின்ன கேன்லையும் நம்ம ஃபிட் பண்ணி சின்ன செடிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இங்க பாருங்க, அளவான பொசிஷன்ல தான் வச்சுக்கிறேன். பாருங்க, சைடில் அப்படியே சொட்டு சொட்டா தண்ணி இறங்கிட்டு இருக்கு பாருங்க, அளவான இதுல. நம்ம இதை வந்து அப்படியே இப்படி கொண்டு குத்திட்டோம்னா இங்க பாருங்க, அந்த சைடில் அப்படியே தண்ணி வந்து சொட்டு சொட்டா இறங்கி பாருங்க, கீழே அப்படியே சைடில் சொட்டு சொட்டா இறங்கிட்டு இருக்குது. ஈரப்பதம் வந்து மண்ணுக்குள்ள பாருங்க சைடில் இறங்கிட்டு இருக்கு பாருங்க தண்ணி. பாருங்க, இந்த சைடில் இறங்கி பாருங்க சொட்டு சொட்டா கீழே. அப்படி இறங்கும்போது மண்ணில் ஈரப்பதம் வந்து காயாம இருக்கு. செடியோட இதுக்கு வந்து நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி ஊத்துறதுக்கு வள்ளினாலுமே செடியோட இதுவும் காயாம இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து பழைய வாட்டர் can கிடைச்சாவே போதும். அதுல வந்து என்ன அந்த மூடிக்குமே இந்த கேனுக்கு செட் ஆகிற மாதிரி அந்த டேப் மட்டும் கொஞ்சம் சுத்தி விடணும். இல்லைன்னா கொஞ்சம் லீக்கேஜ் வரதான் செய்யுது. மறக்காம நம்ம டேப் வாங்கி சுத்திட்டோம்னா அந்த லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது. இது ஒரு நல்ல மெத்தேடு தான். நீங்க பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பை, நன்றி.